ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
பொடி இந்த பொடி தான் இது. 3 கிளாஸ் வருது ஒரு பாக்கெட்டு.
ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராமசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
சூடு இல்லாம மறைக்கல. உட்காந்து சாப்பிடுங்க, சேர்ல உட்காந்து சாப்பிடுங்க. வாங்க.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம். நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
எங்க நல்ல போட்டு எடுங்கம்மா. எங்க மொட்டை தலைய நல்லா எடுங்கம்மா.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
மூலிகை டீ.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
ஆ கொடுங்க கொடுங்க,
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
உட்காந்து சாப்பிடுங்க. டீ சாப்பிடுங்க. கருங்கல்
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
ஒரு நாளைக்கு ஒரு கோயில் போவோம்.
அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். அருள்மிகு சார்பாக அறுசுவை மூலிகை டீ. அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
இங்க அதை எடுத்து முன்னாடி வைமா. தெரியும் அவ்வளோ.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம்.
மூலிகை டீ.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம் இலவசம் இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு இலவசம் இலவசம் இலவசம்.
ஏமா இதை சாப்பிடுங்க.
அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். அருள்மிகு நாகராஜா ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு ராம்சித்தா ஜனசேவா அறக்கட்டளை சார்பாக அறுசுவை மூலிகை டீ இலவசம், இலவசம், இலவசம். மூலிகை டீ இலவசம்.